திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருநாவுக்கரசர் 4ஆம் திருமுறை பதிக எண் 82 திருக்கழுமலம், பண் திருவிருத்தம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் அனைவரும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இந்த 10 பாடல்கள் 11 பாடல்கள் இது மாதிரி முழுசும் பாடி உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறவங்க யாரும் இல்லை. எளிமையான முறையில் உங்களுக்கும் வந்து இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கணும்னு தேவாரம் திருவாசகத்தெல்லாம் கொண்டு வந்து சேர்க்குறேன். அதுபோல் இப்போ திருப்புகழையும் போட்டுக்கிட்டு வரோம். இது கூட இப்போ கந்தர் அனுபூதியும் போடுறேன். உங்களுக்கு எல்லா நலனும் வந்து சேரணும். நாம் ஒரு தெய்வத்தை வணங்குறோம்னா அதை முழுமையாக நம்ம பணியணும். இங்கே ஒரு கண்ணும் அங்கே ஒரு கண்ணுமா பூஜையில் இருக்கக்கூடாது. ஒரு பாட்டே பாடுவாங்க, இங்கே ஒரு கண்ணும் அங்கே ஒரு கண்ணும் செய்யறது பூஜை இல்லை அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி இங்கே ஒரு நினப்பு வச்சுக்கின்னு அங்கே ஒரு நினப்பு வச்சுக்கின்னு பாடக்கூடாது. முழுமையாக நம்ம இறைவனை தொழும்போது நிம்மதியாக தொழணும். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. இதை அனைவரும் பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கு மென்மேலும் ஊக்கத்தை கொடுக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு முதன் முறையாக வரும். திருச்சிற்றம்பலம். பார்க்கொண்டு மூடிக்கடல் கொண்ட ஞான்று நின் பாதம் எல்லாம் நாலஞ்சு புள்ளினம் ஏந்தின என்பர் நளிர்மதியம். கால் கொண்டவன் கை சடை விரித்து ஆடும் கழுமலவர்க்கு ஆள் அன்றி மற்றும் உண்டோ அம் தன் ஆழி அகலிடமே. கடை ஆர் கொடி நெடுமாடங்களெங்கும் கலந்திலங்க உடையால் உடை தலை மாலையும் சூடி உகந்தருளி விடை தான் உடைய அவ்வேதியன் வாழும் கழுமலத்துள் அடைவார் வினைகள் அவை எல்க நாள்தோறும் ஆடுவரே.
திரைவாய் பெருங்கடல் முத்தம் குவிப்பமுகந்து கொண்டு நுரைவாய் நுழைச்சியர் ஓடி கழுமலத்துள் அழுந்தும் விரைவாய் நறுமலர் சூடிய விண்ணவன் தன்னடிக்கே வரையாய் பரிசு இவை நாள்தோறும் நந்தமை ஆள்வனவே. விரிக்கும் அரும்பதம் வேதங்கள் ஓதும் விழுமிய நூல் உரைக்கில் அரும்பொருள் உள்ளவர் கேட்கில் உலகம் முற்றும் இரிக்கும் பறையோடு பூதங்கள் பாடக் கழுமலவன் நிறுத்தம் பழம்படி ஆடும் கழல் நம்மை ஆள்வனவே. சிந்தித்து எழுமனமே நினையா முன் கழுமலத்தை பந்தித்து வல்வினை தீர்க்க வல்லானை பசுபதியை சந்தித்த காலம் மருத்தும் என்று எண்ணி இருந்தவர்க்கு முந்தித் தொழுகழல் நாள்தோறும் நம்தமை ஆள்வனவே. நிலையும் பெருமையும் நீதியும் சால அழகுடைத்தாய் அலையும் பெருவெள்ளத்து அன்று மிகுந்த இத்தோணிபுரம் சிலையில் திரிபுரம் மூன்றெரித்தார்த்தம் கழுமலவர் அலரும் கழல் அடிநாள்தோறும் நம்தமை ஆள்வனவே. முற்றி கிடந்த முன்னீரும் மிதந்து உடன் மொய்த்தமரர் சுற்றி கிடந்து தொழப்படுகின்றது சூழரவம் தெற்றி கிடந்து வெங்கொன்றையும் துன்றி வெண்திங்கள் சூடும் கற்றை சடைமுடியார்க்கு இடமாய கழுமலமே. உடலும் உயிரும் ஒரு வழி செல்லும் உலகத்துள்ளே அடையும் உனை வந்தடைந்தார் அமரடி இணைக்கு நடையும் விழவோடு நாள்தோறும் மல்கும் கழுமலத்துள் விடையன் தனிப்பதம் நாள்தோறும் நம்தமை ஆழ்வனவே. பறவை கடல் நஞ்சும் உண்டதும் இல்லை இப்பார் முழுதும் நிரவி கிடந்து தொழப்படுகின்றது நீண்டிருவர் சிரமப்பட வந்து சார்ந்தார் கழல் அடி காண்பதற்கே. அரவக்கழல் அடி நாள்தோறும் நம்தமை ஆள்வனவே. கரையார் கடல் சூழ் இலங்கையர் கோன் தன் முடி சிதற தொலையா மலரடி ஊன்றலும் உள்ளம் விதிர் விதிர்த்து தலையாய் கிடந்து உயர்ந்தான் தன் கழுமலம் காண்பதற்கே. அலையாய் பரிசு இவை நாள்தோறும் நம்தமை ஆழ்வனவே. அலையாய் பரிசு இவை நாள்தோறும் நம்தமை ஆழ்வனவே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். அருமையான இந்த தேவாரத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துருக்கேன். இதை அனைவரும் கேட்டு, கழுமலம்ங்கிறது சீர்காழி தலம். அருமையாக அவர் சீர்காழி தலத்தை பாடியிருக்கார் இறைவனை. அனைவரும் கேட்டு உங்களுடைய அனைவரும் சிவபெருமானுடைய திருவருளை பெறணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். இதையெல்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறவங்க எளிதில் கிடையாது. அவ்வளோ சிரமேற்கொண்டு உங்களுக்கு இந்த பணியை நான் செய்கிறேன். ஏன்னா இது இறைவனுடைய திருவருள். செய்கிறது வந்து எல்லாருக்கும் சேர்ந்தாதான் சந்தோஷம். இது யாரும் பார்க்கலன்னும் போது ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. எல்லாரும் பாருங்கள், கேளுங்க, கேட்டு நன்மை அடைங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.